Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகத்திலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம், இந்திய அரசுலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு மூணு கேட்டகரியை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா 60,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூக்கான டேட் பார்த்தோம்னா 29/7/2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் என்ன பார்த்தோம்னா, ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ்க்கான போஸ்ட், அதாவது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்ட் டைம் பேசிஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மூலம் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா, medical practitioner with post graduations having more than 3 years of experience. அதாவது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, மோர் தென் 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அவங்க வந்து நல்லா பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டராக வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இவங்களுக்கான ஒர்க்கிங் பீரியட் பார்த்தோம்னா, அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் ஃபார் 11 மந்த்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன் இஎஸ்ஐஎஸ் ஹாஸ்பிட்டல் வேலூர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. The vacancy position is indicated as below. அதாவது எந்த ஜாப்க்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, ஜெனரல் மெடிசின் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா, இதில் வந்துட்டு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எம்டி, டிஎன்பி, ஜெனரல் மெடிசன் கொடுத்துருக்குறாங்க. ரிசர்வேஷன் பார்த்தோம்னா you are கொடுத்துருக்குறாங்க. அடுத்து செகண்ட் கேட்டகரி பார்த்தோம்னா ஜெனரல் சர்ஜரி கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எம்டி, டிஎன்பி, ஜெனரல் சர்ஜரி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ரிசர்வேஷன் பார்த்தோம்னா you are தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த மூன்றாவது பார்த்தோம்னா அனஸ்தேசியா கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா MD, DNB, anaesthesia or diploma anaesthesia, அதாவது 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் is ரெக்வயர்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து இந்த மூணு கேட்டகரிக்கு பார்த்துட்டோம். அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸும் சேர்த்து பார்த்துடலாம். அடுத்து வந்து இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்ட் டைம் அந்த ஸ்பெஷலிஸ்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கான எந்த மாதிரி ஒர்க் இருக்கும், எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணாங்கன்னா எவ்வளோ சேலரி, எந்த மாதிரி அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா த சேலரி is 60,000 வந்து கொடுத்துருக்குறாங்க பெர் மந்த்துக்கு for 4 hour sessions per day into 4 days in a week. வாரத்துக்கு 4 நாள் ஒர்க் இருக்கும், 4 ஹவர்ஸ் வேலை இருக்கும். இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சேலரி, மந்த்லி சேலரி பார்த்தோம்னா 60,000 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு ரெண்டாவது பார்த்தோம்னா 15,000 ஃபார் விசிட்டிங் சார்ஜ். அதாவது ஒரு எமர்ஜென்சி கால் வந்துச்சு, எமர்ஜென்சியாக ஒரு கேஸ் பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தோம்னா 15,000 வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
எமர்ஜென்சி கால், விசிட்டிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மூன்றாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, அடுத்து வந்து அடிஷ்னல், அதாவது எக்ஸ்ட்ரா வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெர் ஹவர்ஸ்க்கு எந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க வீக்குக்கு அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த contract is renewable on mutually acceptable terms and condition கொடுத்துருக்குறாங்க. அடுத்து retired doctors up to age, அதாவது ரிட்டையர்டான டாக்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து 63 வயசு வரை வந்து இவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 63 வயசுக்கு மிகாமல் இருக்கணும். 63 வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா இவங்களை வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூக்கான டேட் பார்த்தோம்னா 29/7/2024ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா? அதுக்கான டேட் அண்ட் டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. எங்கே இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் வாரீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கான relevant original and copies of certificates, இதுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் வச்சுருக்கணும். அடுத்து டெஸ்டிமோனல்ஸ் அண்டு இதுக்கு வந்து டூ ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் வந்து நம்ம இன்டர்வியூக்கு போகும்போது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஷெட்யூல் ஆஃப் வால்கின் இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து எங்கே இன்டர்வியூ நடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ESI hospital Vellore up to government Pentland hospital Vellore 632001 அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூ டேட் பார்த்தோம்னா 29/7/2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூக்கான டைம் அப்படின்னு பார்த்தோம்னா 10 AM to 2 PM வந்து கொடுத்துருக்குறாங்க. காலையில் 10 மணிலேருந்து மதியம் 2 மணி வரை வந்து இன்டர்வியூ வந்து நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்டர்வியூ டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதுக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பிட்வீன் பார்த்தோம்னா காலையில் 9 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த டயத்தில் வந்துட்டு 9 AM to 11 AM, அதாவது சேம் டேட்டு தான். நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம் இல்லையா? அப்போ வந்து காலையில் 9 மணிக்கு போய் வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் காட்டி வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.